வணக்கம் தமிழ் குரு நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் மரு. அதாவது நம்மளுடைய உடம்புல வந்து தேவையில்லாத திசுக்கள்னால வந்து இந்த மரு வந்து ஏற்படுது. இந்த மரு வந்து அதுனால ஒரு பாதிப்பு இல்லாட்டியும் சிலருக்கு வந்து முகத்தில் இருக்கிறதுனால அது ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்க பிரச்சனைக்கு வந்து இப்போது நம்ம மரு போனோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு அம்மான் பச்சரிசின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை இருக்குது. அது அந்த நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த பிக்சர் இருக்கும். அந்த அம்மான் பச்சரிசியை வந்து எடுத்துகிட்டு வந்து அதை அந்த தண்டை உடைச்சிங்கன்னா அதில் வந்து ஒரு பால் மாதிரி வரும். அதை எடுத்து அந்த மரு இருக்கக்கூடிய இடத்துல டெய்லி நீங்கள் வச்சுட்டு வந்தீங்கன்னா கூடிய விரைவிலே அந்த மருவானது உதிரும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னும் ஒரு முறை இருக்குது. இஞ்சி இருக்கு இல்லையா, இஞ்சி வந்து நீங்கள் வந்து டெய்லி அப்படி தேய்ச்சிட்டு அந்த மரு மேலே தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா கூடிய விரைவில் அதுவும் ஒரு வாரம் 2 வாரம் யூஸ் பண்ணிட்டு டெய்லி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உதிரக்கூடியது. அதே மாதிரி ரொம்ப மரு இருக்கவங்க வந்து ஒரு ஆன்மீக வழிபாடாக வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் சங்கரன் கோவில்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து கோமதி அம்பாள் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா அங்கே கோவிலுக்கு உள்ளே போய் நீங்கள் வந்து உப்பு வந்து தடவி போட சொல்லுவாங்க. அங்கே உள்ளே போனீங்கன்னா, அந்த கோவிலுக்கு போனீங்கன்னா வழிபாட்டு முறைகளை சொல்லுவாங்க. நீங்கள் அது மாதிரி போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த மருவானது உங்களுக்கு இருக்காது. ஓகே, நம்ம நண்பர்கள் கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.